Bigg Boss season 7ஓட டைட்டிலை வின் பண்ண நடிகை மற்றும் vj அர்ச்சனா அவர்கள் ரொம்பவே கண் கலங்கி சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவில ஒளிபரப்பாகி கொண்டிருக்க சூப்பர் ரியாலிட்டி ஷோனா அது பிக் பாஸ் சீசன் 7 தான். இந்த நிகழ்ச்சியோட கிராண்ட் ஃபினாலே முடிவுக்கு வந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியோட ஃபைனல்ஸ்ல 5 கண்டஸ்டன்ட்ஸ் போட்டி போட்டாங்க. குறிப்பா vj அர்ச்சனா, மணி, மாயா இவங்கள யாராவது தான் டைட்டிலை வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எல்லாம் எதிர்பார்த்த நிலையில vj அர்ச்சனா அவர்கள் தான் டைட்டிலை வின் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா மணி அவர்கள் தான் வின் பண்ணிருக்காங்க. செகண்ட் ரன்னர் அப்பா தினேஷ் தான் வின் பண்ணிருக்காங்க. இதை தொடர்ந்து பல ரசிகர்களும் vj அர்ச்சனா அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்ப vj அர்ச்சனா அவர்கள் ரொம்பவே உருக்கமா என்ன டைட்டிலை வின் பண்ண வச்ச ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் ஒவ்வொரு தமிழ் மக்களுக்கும் எவ்வளவு நன்றி சொல்றதுன்னு தெரியல. நான் டைட்டில் வின் பண்ணிட்டு வருவேன்னு கொஞ்சம் கூட நினைக்கல. இது எல்லாத்துக்கும் நீங்க மட்டும்தான் காரணம். உங்க அன்பு மட்டும் இல்லைன்னா நான் இதை வின் பண்ணியிருக்கவே முடியாது. மேலும் என்னோட இந்த வெற்றியை ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்ஸ் அவங்களோட வெற்றி மாதிரி தான் பார்த்தாங்க. அவங்களுக்கு என்னோட நன்றியை சொல்லி முடிச்சுக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே கண் கலங்கி உருக்கமா பேசியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க vj அர்ச்சனா டைட்டில் வின் பண்ணதை பத்தியும் அவங்க சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.